நவ்யவாகீஷயோகீந்திரம் ஹயாஸ்ய பதசேவினம் பிரம்மதந்திரஸ்வதந்திரார்யம் பஜாமஸ்வாத்மசம்பதம். ஸ்ரீவத்சவம் சகலசோததிகௌஸ்துபஸ்ய ஸ்ரீவாசராகவகுரோஸ்தனயம் ததश्च வித்யா அவாப்ய விபுதோத்தமதாம் ததானம் குருவே சதா ஹிருதி குரும் கருணாகராख्யம். வேயர் புகழ் வில்லிபுத்தூராடிப்பூரம் மேன்மேலும் மிக விளங்க விஷ்ணு சித்தன் தூய திருமகளாய் வந்த ரங்கனார்க்கு துழாய் மாலை முடிசூடிக் கொடுத்த மாதே நேயமுடன் திருப்பாவை பாட்டாரைந்தும் நீயுரைத்த தையொரு திங்கட்பாமாலை ஆய புகழ் நூற்று நாற்பத்தி மூன்றும் அன்புடனே அடியேனுக்கருள் செய் நீயே. ஸ்ரீ விஷ்ணு சித்தகுலநந்தன கல்பவல்லீம் ஸ்ரீரங்கராஜ ஹரிச்சந்தன யோகதிருஷ்யாம் சாட்சாத் க்ஷமாம் கருணயா கமலா விமான்யாம் கோதாமனன்யசரண சரணம் பிரபத்யே. ஓங்கி உலகளந்த உத்தமன் பேர் பாடி நாங்கள் நம் பாவைக்குச் சாற்று நீராடினால் தீங்கின்றி நாடெல்லாம் திங்கள் மும்மாரி பெய்து ஓங்கு பெரும் சென்னலூடு கயலுகல பூங்குவலைப் போதில் புரிவண்டு கண்படுப்ப தேங்காதே பொக்கிருந்து சீர்த்த முளை பற்றி வாங்க குடன் நிறைக்கும் வள்ளல் பெரும் பசுக்கள் நீங்காத செல்வம் நிறைந்தேலோரெம்பாவாய். ஆண்டாள் நாச்சியார் இந்த பாடிக்கொடுத்த பாமாலையின் மூன்றாவது பாமாலையின் வாயிலாக இந்த தேசல் அண்ணலை பற்றியும் இதனின் பலஸ்துதியாக இருக்கக்கூடிய விஷயங்களை கூற இருக்கிறாள். நாம் இப்பொழுது அவைகளை அனுபவிப்போம். இந்த நோன்புக்கு கிருஷ்ணனை பர்த்தாவாக அடைவது என்ற பலன் பாகவதத்தில் உள்ளது போல் திருப்பாவையில் கருதப்படவில்லை. வேறு இரண்டு பலன்களே கூறப்படுகின்றன. ஒன்று நாடு முழுமைக்கானதுமாகவும், மற்றொன்று அனுஷ்டிப்பவர்களுக்கு மட்டுமே அளிக்க வல்லவையாக உள்ள பலன்களை கூறுகின்றது. அவற்றில் முதல் பலனை கூறுகின்றனர். ஓங்கி உலகளந்த உத்தமன் பேர் பாடி.
மிக பிரதானமாக அங்கத்தை அனுவதிக்கிறார்கள். நாங்கள் நம்பாவைக்கு கன்னிகைகளாக இருக்கிற நாங்கள் எங்களுக்குரிய இந்த நோன்பிற்கு சாற்றி ஸ்ரத்தையோடு நீராடினால் அதன் அங்கமான நீராட்டம் செய்தல், நீராட்டம் முதலான அங்கங்களில் உள்ள இந்த நோன்பை அனுஷ்டித்தால் என்பது கருத்து. தீங்கின்றி ஆத்தியாத்மிக ஆதிதெய்விக ஆதிபௌதிகம் என்றவற்றில் எந்த தீங்கும் இல்லாமல் நாடெல்லாம் தேசம் முழுவதும் திங்கள் மும்மாரி பெய்து பிரதி மாதமும் மூன்று முறை மழை பெய்து தீங்கின்றி பெய்து பெரு வெள்ளம் முதலிய தீமை ஏதுமில்லாமல் அந்த மழை பொழிவானது இருக்க வேண்டும் என்றும், அது காரணமாக ஓங்கு பெரும் சன்னலூடுகயலுகல உயர்ந்து வெகு செழிப்பாக வளர்கின்ற பருத்த நல்ல நெல் பயிர்களின் நடுவே மீன்கள் சஞ்சரித்து துள்ளி விளையாடா நிற்க பூங்குவளை போதில் பொறிவண்டு கண்படுப்ப அழகான கரு நெய்தல் புஷ்பங்களில் புள்ளிகளுடைய வண்டுகள் தூங்க தேங்காதே பொக்கிருந்து சீர்த்த முளை பற்றி வாங்க கறப்பவர்கள் தயங்காதே கீழே புகுந்திருந்து பெரிய மடிகளை கைகளால் பிடித்து கறக்க குடம் நிறைக்கும் வள்ளல் பெரும் பசுக்கள் குடங்களை நிரப்புகின்ற ஔதாரிய குணமுள்ள பெரிய பசுக்களாகிற நீங்காத செல்வம் ஸ்திரமான தனம் ஐஸ்வர்யம் நிறைந்து பூரணமாய் இருக்கும். சாஸ்திர சம்மதமான நல்ல காரியங்கள் செய்யப்பட்டால் அவை எந்த நாட்டில் நடைபெறுகின்றனவோ அந்த நாடு முழுவதும் பலனை பெறும். அந்த பலனாவது எவ்வித தீங்குமின்றி மக்கள் தனதானிய சமிருதியை பெற்று சுகமாய் வாழ்வது. இந்த பலன் அனுஷ்டிக்கப்பட்ட நல்ல காரியங்களிலிருந்து தானாகவே அனுஷ்டிப்பவர்களின் சங்கல்பமில்லாமலேயே உண்டாகிற பலன். ஆனால் மிக பிரதானமான பலன். இதை கருதி இப்பாட்டை இரண்டு முறை அனுசந்திப்பார்கள். அஸ்வமேதம் என்கிற யாகம் எந்த நாட்டில் அனுஷ்டிக்கப்படுகிறதோ அந்த நாட்டில் மக்களுடைய யோகக்ஷேமம் சரிவர நடைபெறும் என்கிறது வேதம். பொதுவாக யஜ்ஞத்திற்கெல்லாம் மழை பலன் என்கிறது பகவத்கீதை. இதையெல்லாம் அனுசரித்து இந்த பலன் இங்கே கூறப்படுகிறது. இந்த நோன்பும் யஜ்ஞமே அல்லவா? தாங்கள் பரமேகாந்தியங்களாய் பரமேகாந்திகளாய் பகவத் பிரீதி ஒன்றையே பலனாக கருதி அவனுடைய ஆராதனமான கர்மாக்களை அனுஷ்டித்தாலும் சங்கல்பத்தில் மழைக்காக அல்லது உலக நன்மைக்காக இதை அனுஷ்டிக்கிறேன் என்று சொல்லாவிட்டாலும் தானே வரும் இந்த பலனையும் அவர்கள் மிகவும் விரும்புவார்கள். லோகா சமஸ்தா சுகினோ பவந்து என்று எப்பொழுதும் கூறும் ஸ்ரீ வைஷ்ணவர்களன்றோ இவர்கள் என்பதாக இந்த மூன்றாவது பாமாலையின் அர்த்த விசேஷமும் பதங்களின் பொருளும் அமைந்திருக்கிறது. ஆண்டாளின் இந்த ஔதாரிய குணத்தை நாம் மேலும் அனுபவிப்போம். கமலமுடன் வில்லிபுத்தூர் விளங்க வந்தால் வாழியே, காரார் நறுந்துடாய் காணத் தவதரித்தால் வாழியே, விமலமாம் திருவாடி பூரத்தால் வாழியே, விஷ்ணு சித்தன் வளர்த்தெடுத்த இளங்கிடியால் வாழியே, அமல திருப்பாவை ஐயாறு அளித்தருள்வாள் வாழியே, ஆக நூற்றின் ஐந்து மூன்றுரைத்தால் வாழியே, அமுதனாமரங்கனுக்கே மாலையிட்டால் வாழியே, ஆண்டாள் தம் இணையடிகள் அனவரதம் வாழியே. கவிதார்க்கிக சிம்ஹாய கல்யாண குணசாலினே ஸ்ரீமதே வெங்கடேஷாய வேதாந்த குரவே நமஹ.